குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. வெளிநாட்டு மண்ணிலிருந்து தாய்நாட்டை இழிவுபடுத்துவதில் பார்லிமெண்ட் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். இந்தி திணிப்பு போன்ற இல்லாத விஷயங்களை அவர் பேசுகிறார். ராகுலின் பாட்டி இந்திரா கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கை இந்தியை கட்டாயமாக்கியது. ராகுல் தந்தை ராஜீவ் கொண்டு வந்த 2வது தேசிய கல்விக் கொள்கை அனைவருக்கும் பொதுவான மொழியாக இந்தியை பயன்படுத்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் ஊக்கமளித்தது. 2020ல் வெளியிடப்பட்ட தேசிய கல்விக் கொள்கைதான் முதல் முறையாக தாய்மொழியில் கல்வி கற்பதை வலியுறுத்தியது. நம் நாட்டின் அனைத்து மக்கள் மீதும் இந்தியை திணித்தது யார் என்பதுதான் இப்போது உள்ள கேள்வி. பிரதமர் மோடியா அல்லது காங்கிரஸ் கட்சியா? 2011ல் அலுவல் மொழி குறித்த பார்லிமெண்ட் 9வது கமிட்டி அறிக்கையில் இந்தியை ஊக்குவிக்க முன்னாள் உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரம் 117 பரிந்துரைகள் வழங்கியதை ராகுல் மறந்துவிட்டாரா? அந்த பரிந்துரைகளை படித்துவிட்டு காங்கிரஸ் கட்சி பிராந்திய மொழிகளை புறந்தள்ளி இந்தியை திணித்ததற்காக ராகுல் தம்மை தாமே கண்டித்துக் கொள்ளட்டும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். தங்களது தாய்மொழிக்காக பிரதமர் மோடி என்ன செய்தார் என்று பலரும் கேள்வி எழுப்பலாம். ஆனால் எனது தமிழ் மொழிக்காக அவர் என்னவெல்லாம் செய்தார் என்பதை சொல்ல முடியும் என கூறியுள்ள அண்ணாமலை, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக பிரதமர் மோடி எடுத்த நடவடிக்கைகளை பட்டியல் போட்டு சுட்டிக்காட்டியுள்ளார்.